Vairanenjam, Vairanenjam.
பகவானே எல்லாரையும் நல்லபடி வைப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவா. sakthi மாமி, சாமி கும்பிட்டாச்சு. sakthi. ஆ ஓ ஆமா, வேற எங்க போறது?
சாமி கும்பிட்டாச்சா? ரூமுக்கு போலாமா?
நாலு சோத்துக்குள்ள அடைஞ்சு தானே கிடக்கணும்.
இன்னும் கொஞ்ச நாள் தானே, உடம்பு குணமானதுக்கு அப்புறம் எங்க வேணாலும் போலாம்.
ஆமாம்மா, பார்த்து பார்த்து.
என்னடா மாமி மாமின்னு கூப்பிட்டுட்டே இருக்கே?
ஆமா, கூப்பிட்டா உடனே வந்துட்டேள். எப்போலேருந்து கத்தின்னு இருக்க, இப்போ வரள். ஆமா அது சரி, sakthi க்கு தானே எப்ப பார்த்தாலும் சிரமம்.
அதான் sakthi இருக்காளேன்னு பார்த்தேன். ஆ, பொண்டாட்டி மேல ரொம்ப தான் கரிசனம். இருக்கட்டும் இருக்கட்டும். மொள்ள மொள்ள.
மெதுவா.
sakthi இன்னைக்கு பிசியோதெரபி டாக்டர் வரமாட்டாராம்.
ஐ ஜாலி, இன்னைக்கு எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம்.
அதெல்லாம் கூடாது, எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும்.
ஆமா, இப்ப பண்ணலைனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிதான் ஆகணும்.
ஆமா,
அம்மா, சாமி கிட்ட அவ்வளோ நேரம் வேண்டிட்டு இருந்தீங்களே, என்ன வேண்டிக்கிட்டீங்க?
ஒன்றும் இல்லை sakthi, நந்தினி சொன்னாலும் இல்லையோ இந்த மாதிரி கூடி சீக்கிரமே நமக்கு ஒரு குழந்தை பிறக்கணுன்ட்டு, அதைத்தான் நானும் வேண்டின்னு இருந்தேன். ஆனால் என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம், பிறக்கிற குழந்தை என்ன மாதிரி பிறந்துடக்கூடாது. அப்புறம் எல்லாரும் மக்கு கிறுக்கன் தயிர் சாதம் அப்படின்லாம் கூப்பிடுவா. அதனால sakthi மாதிரி புத்திசாலியாக பிறக்கணும் அப்படின்ட்டு பகவான்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன்.
நீங்க எப்பவுமே புத்திசாலிதான்.
ஆ அப்படியா மாமி?
ஆமாண்டா கண்ணா.
சரி, இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்க.
எப்போ பார்த்தாலும் தண்ணியிலே கொடு, ஜூஸ் கேட்டால் கொடுக்காத.
இப்போ குளிர் சீசனில் ஜூஸ் எல்லாம் குடிக்க கூடாது.
ஆமாம்.
நந்தினி,
அத்தை,
என்னம்மா பலமான யோசனை?
நான் வேற யாரை பத்தி யோசிக்க போறேன்? எல்லாம் அந்த sakthi யை பத்தி தான். அவளுக்கு மாமா கிட்ட எப்படியாவது கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும். அவரே அவர் வாயால இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லணும். அது மட்டும் இல்ல, வைரம் மாமாக்கு sakthi யை பார்த்தாலே கோவம் வரணும். அப்படி ஒரு சூழ்நிலை எப்படியாவது உருவாக்கணும் அத்தை.
என் மருமக நினைச்சா முடியாதது ஏதாவது இருக்கா? முன்னாடி ஒரு தடவை வந்தான், வைரத்தை அடிச்சு படுக்க வச்சுட்டாங்க. இப்ப என்ன பிளானோட வந்திருக்கான்னு தெரியல.
அத்தை எதுவும் காட்டிக்காதீங்க, வாங்க.
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீ எப்படி இருக்க?
ம்,
எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா.
sakthi எங்கம்மா? விஜய் கேஸ் விஷயமா பேசணும்.
அக்கா மாடியில இருக்காங்க, வாங்க கூட்டிட்டு போறேன்.
ம்.
காபி சாப்பிட்டா பித்தோங்கிற, ஜூஸ் குடிச்சா ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுங்கிற, அப்புறம் ஒரு மனுஷன் எதைத்தான் சாப்பிட முடியும்?
வா மாமா, வா உட்காரு.
ஓ வாங்க வாங்க, உக்காருங்க.
உட்காருங்க.
எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள்?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
அத்தை கோகிலெல்லாம் எப்படி இருக்காங்க மாமா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. வலி எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, வலியெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. ஆனால் வரவா போறவாலாம் இந்த மாதிரி வலிக்கிறதா வலிக்கிறதான்னு கேட்கும்போது தான் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்னாச்சு மாமாக்கு? வரும்போதே ஜூஸ் அது இதுன்னு ரொம்ப டென்ஷனா இருந்தாரு.
ஆமாம் நந்தினி, உங்கள் அக்கா வர வர ஒன்றும் சரியில்லை, அதனால பேசாமல் அது அது என்ன டைவோர்ஸ் பண்ணிடலான்னு பார்க்குறேன்.
ஐயோ, அதான் வக்கீலே வந்துட்டாரே, இவரே டைவர்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
ஐயோ, அப்புறம் உங்களுக்கு ரொம்ப வசதி ஆயிடும்.
இவன் இப்படித்தான் ஜீவா, எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றமோ அதைத்தான் சாப்பிடுவான்.
செத்த சும்மா இருக்கேளா, பேச விட்டா பேசிகிட்டே இருப்பாள்.
ம்,
ஆ அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் பார்த்து. ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது வந்தேள், ஏன் அதுக்கப்புறம் என்ன பார்க்க வரவே இல்லை நீங்கள்?
கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன்.
ஓஹோ,
மறந்து போயிடுச்சு பாருங்க. இந்தாம்மா.
என்ன மாமா, ஃபார்மாலிட்டிக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா?
சேச்சே, ஃபார்மாலிட்டி எல்லாம் எதுவும் இல்லை. இவரை பார்க்கணுன்னு வந்தேன், அப்படியே விஜய் கேஸ் விஷயமும் பேசிட்டு போகலான்னு.
பாத்தியா, உடம்பு சரியில்லாதவளை பார்க்க வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரணும்னு அவளுக்கு கூட தெரியறது, நீ தான் ஜூஸ் குடிக்கவே மாட்டேங்கிற.
சரிடா, கொஞ்சம் பொறுமையா இரு, இதை கொண்டு வந்துடுறேன் சரியா?
ஆ
மாமி. ம் மாமா, விஜய் எப்படியாவது சீக்கிரமா வெளியில கொண்டு வந்துடலாம்ல?
விஜயை பார்க்கறதுக்கு ஜெயிலில் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன். நீயும் நந்தினியும் இப்போ என் கூட வாங்க. விஜய் கிட்ட போய் என்ன நடந்ததுன்னு விசாரிப்போம். நானும் விஜயோட கேஸ் சம்மந்தமாக சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். விஜய் சொல்கிறத வச்சு மேல்கோர்ட்டில் அப்பீல் பண்ணலாம்.
சரி மாமா, போயிட்டு வந்துடலாம். நந்தினி, நீ போய் ரெடி ஆயிட்டு வா.
என்னக்கா, நீ மட்டும் போயிட்டு வா. இங்க மாமா வேற யார் பாத்துப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இல்லக்கா, நீ போனதா சரி வரும், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சரி.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா, நந்தினியும் சக்தியும் இப்போ ரொம்ப ராசி ஆயிட்டா, சண்டை போட்டுக்கிறதே இல்லை.
அது எல்லாத்துக்கும் மாமா தான் காரணம். உனக்கு தான் நன்றி சொல்லணும் மாமா.
இதுக்கு முழு காரணமும் பாட்டி தான். பாட்டிக்கு தான் நீங்கள் ரெண்டு பேருமே நன்றி சொல்லணும்.
மாமா, பாட்டி வந்துட்டு போனாங்க.
தெரியுமா, சக்தியும் நந்தினியும் ஒத்துமையாக இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. சரி, டைம் ஆச்சு, கிளம்பலாம்.
மாமா என்ன வந்தோடனே கிளம்புற? ஒரு காஃபி அது குடிச்சிட்டு போ.
அதான் சக்தியை மறுபடியும் ட்ராப் பண்ண வருவேன்ல, அப்போ குடிச்சிக்கிறேன்.
நந்தினி, மாமாக்கு நேரத்துக்கு கரெக்டா மாத்திரை கொடுத்துரு.
ம், நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
நான் போயிட்டு வரேங்க.
ஆ பத்திரமா போயிட்டு வாங்க.
ஓகே வைரம், take care.
Thank you. Nandini, நீ போய் வழி அனுப்பிட்டு வந்துரு.
ஆ சரி மாமா.
அத்தை,
ம்,
நான் போய் தம்பியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
போலாம் மாமா.
வரோம்மா.
ம்.
அக்கா, விஜய் கேட்டதா சொல்லு.
சரி நந்தினி, நான் வரேன்.
ம்
ஓகே நந்தினி.
ம்.
என்ன நந்தினி, ரெண்டு பேரும் ஜோடியா கிளம்பி போறாங்க?
சுத்த விவஸ்தை கட்ட ஜென்மங்க. அந்த ஆள் தான் கூப்பிடுறானா இவ்வளவு பின்னாடி உட்காந்து போறது பாருங்க. ஆட்டோல வரேன்னு சொல்லலாம்ல. மாமா கிட்ட இவளுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல வழி கண்டுபிடிச்சிட்டேன். கூடிய சீக்கிரம் மாமாவே தான் வாயால இவளை வெளியே போன்னு சொல்வார் பாருங்க.
என்ன பண்ண போற?
இப்பவே சொன்னா அதுல சுவாரஸ்யம் இருக்காது. பொறுத்திருந்து பாருங்க.
விஜய், உன்னை பார்க்கறதுக்கு sakthi ஜீவான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
சார், அது எங்க அக்கா மாமாவும் சார். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சார். சீக்கிரம் வந்துடுறேன் சார்.
சரி சரி, போய் பாரு.
அக்கா, அக்கா,
விஜய்,
அக்கா, பெரிய படிப்பெல்லாம் படிச்சு கை நிறைய சம்பாதி போறேன்னு நினைச்ச உன் தம்பியை பாத்தியாக்கா? உன் நம்பிக்கையை பாத்தியாக்கா? என்னை வச்சு நீங்க கண்ட கனவு சந்தோஷம் எல்லாத்தையும் வீணாகிட்டேனாக்கா.
விஜய், அழாதடா, அழாத. உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கு என் நெஞ்சே அடைக்குதுடா. இன்னும் என்ன அழ வைக்காத.
விஜய், எப்படிடா இருக்க?
இருக்கிறேன்க்கா, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு. அக்கா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்பா எப்படி இருக்காருக்கா?
அவருக்கு எப்பவுமே உன்னை பத்தி தாண்டா கவலை.
இப்படி ஒரு பிள்ளை பெத்ததுக்கு அவர் கவலைப்படாம எப்படிக்கா இருப்பாரு?
விஜி, விஜி ஏன்பா இப்படி பேசுற? நீ இந்த கொலையை செய்யலைன்னு எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மேல் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அந்த நேரத்தில் தான் சக்தியோட வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதான் எல்லாமே தாமதமாக போச்சு.
என்ன மாமா சொல்றீங்க? வைரம் மாமாக்கு ஆக்சிடென்ட்டா?
பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லப்பா. ஹாஸ்பிட்டல்ல வச்சு குணப்படுத்தி இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்.
அக்கா, என்கிட்ட ஏன்க்கா சொல்லல?
இங்கேயே நீ கஷ்டத்துல இருக்க, இன்னும் உன்னை சங்கடப்படுத்தணுமா?
கஷ்ட காலத்துல கூட யாருக்கும் உதவி பண்ண முடியாம போயிட்டேனக்கா.
புரியுது விஜி, நீ விரக்தியில் பேசுகிற, கவலைப்படாத. இப்போ என் கவனம் முழுக்க உன் கேஸில் தான் இருக்குது. நடந்த உண்மை என்னன்னு தெரியணும். அதுக்கான சாட்சியங்கள்லாம் ரெடி பண்ணணும்.
கவலைப்படாதப்பா, மாமா எப்படியாவது உன்னை வெளியில கொண்டு வந்துருவாரு.
கொலை நடந்த அன்னைக்கு சங்கர் வீட்டுக்கு நீ எத்தனை மணிக்கு போன?
அது ஒரு 9 மணி இருக்கு மாமா.
அங்கே யாரெல்லாம் இருந்தாங்க?
அது சங்கரோட தங்கச்சி, அவங்களுக்கு கண்ணு தெரியாது. அப்புறம் அந்த வீட்டு வாட்ச்மேன். நான் அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே அவ என்ன ஒரு மாதிரியா பார்த்தா மாமா.
சரி, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார்?
ரமேஷ், வினோத் 2 பேர் அன்னைக்கு கூட என்ன கோர்ட்டில் பார்க்க வந்தாங்களே, அதில் ரமேஷ் தான் மாமா அன்னைக்கு சங்கர் வீட்டில் என்ன ட்ராப் பண்ணிட்டு வந்தான்.
ஆ சரி, அந்த ரமேஷ் வினோதும் உன்னை பார்க்க இங்கே வந்தாங்களா?
வருவாங்க.
ஆஹா, நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். உன்னை காதலிச்சால அந்த பொண்ணு யமுனா, அவள் உன்னை பார்க்கறதுக்காக கோர்ட்டுக்கு வரல. எங்கேயாவது வராளா?
இல்லை மாமா,
உன்னை உயிருக்கு உயிராக இவ்வளோ தூரம் காதலிச்சிருக்கா, அப்புறம் ஏன் பார்க்க வரல?
அதான் தெரில மாமா. நான் காதலிச்சது தான் தப்பு, அதனாலதான் எல்லா பிரச்சனையும். என்ன மன்னிச்சிருக்கா, என்ன மன்னிச்சிரு
விஜய், என்ன பண்ணி மாமா கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
விஜய், அந்த பொண்ணு வீடு எங்கே இருக்கு?
மாமா. அது ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கு.
அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க?
அந்த வீட்டில் யமுனா மட்டும் தான் இருக்கா. அவங்க அம்மா அப்பா வெளிநாட்டில் இருக்காங்க.
ஓ, அப்போ அந்த பொண்ணை விசாரிச்சா எல்லா உண்மையும் வெளியே வரும். சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. உன்னை நிரபராதி நிரூபித்து வெளியே கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு.
மாமா, என்னை சீக்கிரம் இங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடு மாமா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அக்கா, எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்குக்கா. நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து பாட்டி கையில உருண்டை பிடிச்சி சாப்பிடணும் போல இருக்குக்கா.
நீ ஆசைப்பட்டதெல்லாம் சீக்கிரமாவே நடக்கும். அத ஜீவா மாமா சொல்றாருல்ல, உன்னை வெளியே கொண்டு வந்துடுறேன்னு.
சார் கிளம்புங்க சார், டைம் ஆச்சு.
விஜய், நாங்க போயிட்டு வரோம்ப்பா.
அக்கா, அப்பாவை என்ன நினைச்சு கவலைப்படாம இருக்க சொல்லுக்கா. அவர் வேலை வேலைக்கு மாத்திரை சாப்பிட சொல்லுங்க. அப்புறம் தங்கச்சியை நல்லா படிக்க சொல்லுக்கா. பாட்டி நந்தினி அக்காவை நான் ரொம்ப கெட்டதான் சொல்லுக்கா. மாமா, எல்லாரையும் பார்த்துக்க மாமா.
நீ தைரியமா இரு விஜய், உன்னை எப்படியும் வெளியே கொண்டு வந்துருவேன்.
அக்கா, எதுக்குக்கா வர சொன்ன?
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். என் மேல நீ உண்மையிலேயே பாசம் வச்சிருக்கல, ஏன் நீ ஒரு மாதிரி ஆயிட்ட? உண்மையை சொல்லு, பாசம் வச்சிருக்கல?
ஆமா.
என் மேல உண்மையான பாசம் அன்பு வச்சிருந்தீனா ஆனந்த் வந்ததுக்கு அப்புறம் நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது.
அவ்வளவுதானா? நான் என்னமோ இது ஒண்ணு பயந்துட்டேன்.
ஏய், உன்னை போய் நான் சந்தேகப்படுவேனா? லூசு. எனக்காக உன் வாழ்க்கையை தொலைச்சிருவியோன்னு பயமா இருக்கு நந்தினி.
என்னக்கா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல, இப்பவே நீ தினமும் எனக்காக அத்தை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. உன் வீட்டுக்காரர் வந்ததும் அத்தை கண்டிப்பா இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவாங்க. உனக்கு என்னடானா சுருக்கு சுருக்குன்னு கோவம் வருது. ஆனந்த் என்னை பத்தி ஏதாவது சொன்னா பதிலுக்கு நீயும் ஏதாவது பேசுவ. உங்க ரெண்டு பேருக்கும் என்னால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குடி.
அக்கா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. நீ மனசு போட்டு குழப்பிக்காத.
நீ இப்படிதான் பேசுவ, அப்புறம் முன்கோவத்துல காரியத்தை கெடுத்துட்டு வந்து நிப்ப. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் இந்த வீட்டுக்கு மருமகளா இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணமே நீதான். உனக்காகத்தான் நான் என் வீட்டுக்காரரோட சந்தோஷமா இருக்கும்போது நீ உன் புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு கண் கலங்கிட்டு நின்னா என்னால தாங்கிக்கவே முடியாது. உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக அத்தை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனந்த் அம்மா சொல்றதான் கேட்பாரு. இவங்க மத்தியில மாட்டிக்கிட்டு உன் வாழ்க்கை வீணாயிடக்கூடாது. அதுவும் என்னால. அது பாக்குற sakthi எனக்கு கிடையாது.
அக்கா, என்னக்கா நீ என்னென்னமோ பேசுற?
பயமா இருக்குடி. மனசுக்குள்ள ஏதோ ஒரு உறுத்தல், ஏதோ தப்பு நடக்க போற மாதிரியே இருக்கு. ரெண்டு பொண்ணுங்களையும் ஒரே வீட்டுல கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம பொண்ணுங்க ஒத்துமையா சந்தோஷமா இருக்காங்கன்னு அப்பா அங்க நிம்மதியா இருக்காரு. அந்த நிம்மதியை எப்பவுமே நாம அவருக்கு தரணும்டி. நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ஒண்ணுனா கூட அவர் உயிரையே விட்டுருவாருடி. நம்ம பலம் நம்ம குடும்பம்டி. யாருக்கும் எந்த சங்கடத்தையும் கொடுத்துடக்கூடாது. அதனால தான் சொல்றேன், ஆனந்த் வந்ததும் சமாதானமா போ. என்னை பத்தி ஏதாவது சொன்னாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுரு. ஆத்திரத்துல ஏதாவது முடிவு பண்ணி அதுவே பின்னாடி பெரிய அவஸ்தையாயிடக்கூடாது. ஒரு பொண்ணுக்கு புருஷன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் தான் பெருமை. நான் சொல்றது புரியுதா?
அக்கா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. என் வீட்டுக்காரர் எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன். உன்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் உன் பொறுமை. உன்ன மாதிரியே நான் பொறுமையா இருப்பேன். போதுமா?
என் தங்கச்சிக்காக எது வேணாலும் என்ன வேணாலும் நான் விட்டு கொடுப்பேன். யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என் தங்கச்சியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
நல்ல சென்டிமெண்ட் டயலாக தான் பேசி கண்ணீர் விட்டுட்டு போற sakthi. ஆனா பாவம், நீ விட்டு கொடுத்து தான் ஆகணும். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வெறும் கையோட இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். அதுதான் உன் தலையெழுத்து.